புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி. சிவனுய்ய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெருந்தூரை உறைவாய் திருமாலாம். அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசை படவுனில் அலர்ந்தமே கருணையும் நீயும். அவனியில் போகும் தெம்மை ஆட்கொள்ள வல்லாய், அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே, ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையான் அருட்பெரும் கருணையினாலே திருப்பள்ளி எழுச்சியின் பத்தாவது பாடல் சிந்தித்து மகிழ்வோம். திருப்பெருந்துறையில் வீற்றிருப்பவனே, திருமாலாகிய நாராயணன் திருப்பாற்கடலிலே பள்ளி கொண்டு திருப்பாற்கடலை கடைந்து தேவர்களுக்கு அமுதத்தை வழங்குவேன் என்று பாற்கடலை கடைந்து தேவர்களுக்கு அமுதத்தை வழங்கியவர். காத்தல் தொழிலை மேற்கொள்ளுகின்ற நாராயணன் அவர் நினைக்கிறாராம், நாம போய் பூமியில பிறக்காம இருக்கிறோமே, புவனியில் போய் பிறவாமையின் நாள் நாம் போக்குகின்றோம். என்னத்தான் ஸ்ரீவைகுந்தத்தில் இருந்தாலும் திருப்பாற்கடல்ல இருந்தாலும் ஆயிரம் பணாமொழிகளை உடைய ஆதிசேடனாகிய படுக்க மீது படுத்திருந்தாலும் அகில உலகத்தையும் காக்கின்ற தொழிலை செய்திருந்தாலும் திருமாலுக்கு ஒரு ஏக்கம் இருக்கிறதா, நாம போய் பூமியில பிறந்து மனிதர்களாக பிறந்து அந்த சிவபெரம்பொருளை நினைத்து வழிபடுகின்ற அவர்களுக்கு இருக்கிற அந்த வாய்ப்பு நமக்கு இல்லையே அப்படின்னு நினைக்கிறாராம். நான் வாழ்நாளை வீணாளாக்கி கொண்டிருக்கிறேனே என்று திருமால் நினைக்கிறாராம். அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்றவார் என்று நோக்கி, இந்த பூமி புண்ணிய பூமி, இது ஞான பூமி. இந்த பூலோகத்தில் சிவபெருமான் அவரே எழுந்தருளி அனைவரையும் உய்விக்க எழுந்தருளி வருகிறார். நாம சிவபெருமானை பார்க்கறதா இருந்தா நாம அவர் இருக்கிற இடத்துக்கு போய் காத்து கிடக்கணும். ஆனா மனிதர்களாகிய அவர்களை நோக்கி இறைவனே எழுந்தருளுவதனால இது சிவன் உய்ய கொள்கின்றவார் என்று நோக்கி திருப்பெரும் துறையுறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும். இந்த திருமாலாகிய நாராயணன் இந்த பூலோகத்தில் வந்து பிறக்க வேண்டும் என்று விருப்பப்படுகிறாராம். அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும். மலரவனாகிய பிரம்மதேவன் படைத்தல் தொழிலை செய்கின்ற வேதா என்று சொல்லப்படுகின்ற அந்த வேதன் அவன் இந்த பூலோகத்தில் வந்து சாதாரண மனிதர்களாக பிறந்து பக்தி செய்ய வேண்டும் என்று பூமியில் வந்து பிறப்பதற்கு பிரம்மதேவன் ஆசைப்படுகிறானாம். மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய். இந்த உண்மையான திருவருள் சக்தியும் நீயும் பூமியில் எழுந்தருளி வந்து எங்களை ஆட்கொள்ள வல்லவனே, அருமையான அமுதம் போன்றவனே, பள்ளியில் நின்றும் எழுந்தருள்வாயாக. இந்த பூமியில் வந்து பிறந்தால்தான் சிவன் வந்து ஆட்கொள்வான் என்பதனை தெரிந்து நாம் பூமியில் போய் பிறக்காமல் வாழ்நாளை வீணாளாக்கி கொண்டிருக்கிறோமே என்று திருமாலாகிய நாராயணனும் மலரவனாகிய பிரம்மதேவனும் இப்படி இந்த பூமியில் பிறந்த மனிதர்களுக்கு இத்தனை சிறப்பு இருக்கின்றது. அப்படி பலகாலம் செய்த பக்தியினாலும் பலகாலம் செய்த புண்ணியத்தினாலும் எங்களுக்கு அரிதினும் அரிதாக இந்த மனித பிறவி கிடைத்தது. இப்பேற்பட்ட இந்த மனித பிறவியை பெற்றிருக்கிற நாங்கள் அரிதினும் அரிதாக இருக்கின்ற ஆண்டவனாகி தங்களுடைய திருவருளை பெறுவதற்கு, தங்களுடைய திருக்கண் நோக்கம் பெறுவதற்கு வந்து காத்து கிடக்கின்றோம். எம்பெருமானே, திருப்பள்ளியிலிருந்து எழுந்தருளி எங்களை ஆட்கொள்ள வேண்டும். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்று மாணிக்கவாசக பெருமான் இந்த திருப்பள்ளி எழுச்சி என்கின்ற இந்த பத்து பாடல்களிலும் இறைவனை எழுப்புவதாக, இறைவன் எழுந்திருப்பதனாலே எல்லா உலகங்களும் எல்லா உயிரினங்களும் எழுச்சி உறுகிறது, எல்லாரும் விழிப்படைகிறோம். அப்படி அனைவரும் விழிப்படைந்து எல்லாரும் அவரவர்கள் தினம் தினம் செய்ய வேண்டிய அவரவர்களுடைய பணிகளை செய்து மனிதர்கள் உய்வு பெறுவதற்கு, நம்மையெல்லாம் உய்விப்பதற்காக மணிவாசகப் பெருமான் இந்த திருப்பள்ளி எழுச்சி என்கின்ற பாடலை பாடி நம்மையெல்லாம் அந்த விழிப்பு நிலை அடைய வைக்கின்றார்.